Sir two thousand twenty five. இன்று நாம பார்க்க போறது என்னன்னா, ஒரு மேரிட் பர்சனோட எனுமரேஷன் ஃபார்மை ஆன்லைன் எப்படி ஃபில் பண்ணணும்னு. மேரிட் பர்சன்ஸ் கேஸ்ல ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது சில டீடைல்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆகும். அந்த டீடைல்ஸ் மிஸ் ஆகிட்டா பின்னாடி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளா வரும். இந்த வீடியோல நான் உங்களுக்கு லைவாவே காட்ட போறேன், எப்படி உங்கள் எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு. முதல்ல பிரவுசர் ஓபன் பண்ணணும். அப்புறம் சர்ச் பார்ல சார் ஓட்டர்ஸ் இசிஐன்னு டைப் பண்ணுங்க. உடனே ஒஃபிஷியல் வெப்சைட் வரும். இதோட லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லவும் பின் காமெண்ட்லவும் கொடுத்திருக்கோம். அங்கிருந்து டைரக்டாவும் போர்ட்டலுக்கு போகலாம். இப்போ நமக்கு எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அதுக்காக fill enumeration form two thousand twenty சிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுல கிளிக் பண்ணி ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த போர்ட்டலுக்கு வரும்போதெல்லாம் முதல்ல லாகின் பண்ணணும். அப்பந்தான் எந்த செயலையும் செய்ய முடியும். லாகின் பண்ண உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். அதன் கீழே ஒரு கேப்சா கோட் வரும். அதை எப்படி இருக்குமோ அப்படியே டைப் பண்ணணும். அப்புறம் ரெக்வெஸ்ட் ஓடிபி ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. ஓடிபி வெரிஃபிகேஷனுக்காக ஒரு கோட் மொபைலுக்கு வரும். அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணி வெரிஃபை அண்ட் லாகின்ல கிளிக் பண்ணணும். சிலருக்கு இங்க எரர் வரலாம். இந்த போர்ட்டலை நீங்க முன்பு யூஸ் பண்ணியே இல்லையெனில் சைன் அப் பண்ணணும். மொபைல் நம்பர் என்டர் பண்ணி பெயர் மாதிரி பேசிக் டீடைல்ஸ் கொடுத்தா உடனே அக்கவுண்ட் உருவாகும். அப்புறம் நார்மலா லாகின் பண்ணலாம். இப்போ நாம லாகின் ஆகிட்டோம். அப்போ நாம ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அடுத்து உங்கள் ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் இங்க என்டர் பண்ணணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டீடைல்ஸ்க்கு பேஸாக போர்ட்டல் உங்கள் தகவலை ஃபெச் பண்ணும். எபிக் நம்பர் என்டர் பண்ணிட்டு சர்ச் கிளிக் பண்ணினா ஓட்டர் கார்டு உங்க ஃபுல் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல லோட் ஆகிடும். உங்க பெயர், EPIC number, serial number, part number இவை எல்லாமே இங்கே தோன்றும். இப்போ இங்கே ரெட்டா ஒரு மெசேஜ் வரும். ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க காட்டப்படும் பெயர் உங்கள் ஆதார்ல இருக்கும் பெயரோட சேமா மேட்ச் ஆகணும். உங்கள் பெயர் ஆதார்ல இருக்கிற பெயருடன் மேட்ச் ஆகலேனா வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகாது. அப்படியான சுச்சுவேஷன்ல ஃபார்மை ஆன்லைன் சப்மிட் பண்ண முடியாது. அத பிஎல்ஓ வாயிலா தான் சப்மிட் பண்ணணும். அதனால தான் இங்க பிஎல்ஓ நம்பரோ காட்டியிருக்கோம். ஆதார்ல நேம் மிஸ்மேட்ச் இருந்தா இந்த பிஎல்ஓ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு உங்கள் எனுமரேஷன் ஃபார்மை அவர்கள் மூலம் சப்மிட் பண்ணலாம். இப்போ நமக்கு ஆன்லைனா ஃபில் பண்ணணும். அதனால இங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணணும். ஃபோனுக்கு வரும் ஓடிபியை என்டர் பண்ணி வெரிஃபை ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. மொபைல் நம்பர் வெரிஃபை ஆன உடனே மூணு ஆப்ஷன்ஸ் வரும். பேசிக்கலி கேட்டகரி செலக்ட் பண்ணணும். ஏனென்றால் கவர்மெண்ட் ஓட்டர்ஸ ஏபிசிடி மாதிரி கேட்டகரிஸா டிவைட் பண்ணிருக்கு. அதனால முதல்ல நீங்க எந்த கேட்டகரிக்கு உட்பட்டவர்னு செக் பண்ணணும். முதல் option, "My name exist in the elector roll of last S I R." அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல நடந்த லாஸ்ட் SIR சர்வேல உங்கள் பெயர் இருந்தா இந்த ஆப்ஷனை டிக் பண்ணணும். ஆனா ஆன்லைனா ஃபார்ம் ஃபில் பண்றதால உங்கள் வயது அப்போது குறைவா இருந்திருந்தா அல்லது அந்த காலத்துல ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பெயர் இல்லைனா சிஸ்டம் ஆட்டோவாவே காட்டும். அதனால இந்த ஆப்ஷன் உங்க ஸ்கிரீன்ல இல்ல. உங்க கேஸ்ல இருந்தா செலக்ட் பண்ணலாம்.
யாராவது பெரியவர்களாக இருக்கும்போது முன்னாடி வேற அட்ரஸ்ல ஓட்டர் கார்டு இருந்திருந்தா அந்த கேஸ்ல இந்த ஆப்ஷன் டெஃபினெட்லி வரும். இப்போ second option, my parent name, father, mother, grandfather, grandmother exists in the elector roll of last S I R. இந்த ஆப்ஷன் என்னன்னா, பேரண்ட்ஸ் அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸோட டீடைல்ஸ் பேஸாக என்ட்ரி செய்யணும்னா இதுதான் செலக்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு லாஸ்ட் SIR சர்வேல இருந்த டேட்டாவின் அடிப்படையில் டீடைல்ஸ் ஃபில் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் சரி. மூன்றாவது ஆப்ஷன் என்னன்னா, உங்களோட டீடைல்ஸும் இல்ல, பேரண்ட்ஸ் டீடைல்ஸும் இல்ல, அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு தேர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஆனா அந்த கேஸ்ல இன்னும் சில டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் ஃபியூச்சர்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாக்கு உங்கள் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும் என தோணுச்சுத்தா அவர்கள் கேட்கலாம். ஆனா மேலே கொடுத்திருக்கும் இரண்டு ஆப்ஷன்ஸ்ல எந்த ஒன்றையும் சரியாக தேர்வு பண்ணி சரியான தகவலை என்டர் பண்ணினா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் பெயர் ஓட்டர் லிஸ்ட்ல தொடர்ந்து இருக்கும். இப்போ ஒரு டவுட் எல்லாருக்கும் வரும். என்யூமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது இந்த டீடைல்ஸ் எங்கிருந்து வாங்கணும்? பேசிக்கலி இந்த ஃபார்ம்ல என்ன செக் பண்றாங்க என்றால், அந்த ஓட்டர் எங்கிருந்து வந்தவர், அவருடைய பேரண்ட்ஸ் யார், இந்திய குடியுரிமை அவருக்கு எந்த அடிப்படையில தான் கிடைச்சது, அவருடைய பிறப்பு தகவல் என்ன, இவை எல்லாமே வெரிஃபை பண்றாங்க. அதனால ஏர்லியர் அட்ரஸ் அல்லது ஃபேமிலியோட ஓட்டர் லிஸ்டில் இருந்த டேட்டாவை எடுத்து என்டர் பண்ணணும். யாராவது ரெண்டாயிரத்தி மூணு ஓட்டர் லிஸ்ட்ல பெயர் இருந்திருந்தா, அப்போ அவருக்கு வயது அதிகம் இருந்தாலுமே அந்த லிஸ்டை பார்த்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம். ஆனா ரீசெண்டா மேரேஜ் நடந்தவர்களா அல்லது அட்ரஸ் மாற்றி இருக்கிறவர்களா இருந்தா அவர்கள் ஒரிஜினல் ஃபேமிலி அட்ரஸோட ஓட்டர் லிஸ்ட்ல செக் பண்ணணும். அங்க பேரண்ட்ஸ் டீடைல்ஸ் கிடைக்கும். அதையே ஃபார்ம்ல என்டர் பண்ணணும். என் கேஸ்ல பார்க்கும்போது செகண்ட் ஆப்ஷன் தான் அப்ளிகபிள் ஆகுது. ஏனென்றால் அந்த காலத்துல ஓட்டர் லிஸ்ட்ல நம்ம பெயர் இருந்ததே இல்ல. அதனால ஃபேமிலி மெம்பரோட டீடைல்ஸ் என்டர் பண்ண செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்டேட் செலக்ட் பண்ண சொல்லும். அதாவது டூ தௌசண்ட் த்ரீ ஓட்டர் லிஸ்ட்ல ஃபேமிலியோட நேம் இருந்த ஸ்டேட் யாது அப்படின்னு. நம்ம பெயர் இல்ல, ஆனாலும் பேரண்ட்ஸ் பெயர் இருக்கும். அதையே பேஸா ஸ்டேட் தேர்வு பண்ணணும். அதுக்கப்புறம் அசெம்பிளி கான்ஸ்டிடுவன்சி, அதாவது லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளி ஏரியா செலக்ட் பண்ணணும். லிஸ்ட் கொடுத்திருக்கோம், அதுல இருந்து சூஸ் பண்ணலாம். அதே போல போலிங் ஸ்டேஷன் நம்பர், இதை பார்ட் நம்பர் என்றும் சொல்லுவாங்க. அது லிஸ்ட்லவே இருக்கும். அதையும் இங்க என்டர் பண்ணணும். அடுத்தது சீரியல் நம்பர் என்டர் பண்ணணும். நீங்கள் two thousand three voter list download பண்ணும்போது பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பர் உங்கள் பேரண்ட்ஸ் பெயர் இருக்கும் லைனோட நம்பர் என்னவோ அதை பார்த்து நோட் பண்ணி இங்க ஃபில் பண்ணணும். சீரியல் நம்பர் ஃபில் பண்ணிட்டதுக்கு அப்புறம் இங்க ரிலேஷன் செலக்ட் பண்ணணும். இங்க father, mother, grandfather, grandmother இப்படின்னு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு யாருடைய டீடைல்ஸ் அவைலபிள் இருக்குதோ அவருடைய இன்ஃபர்மேஷனை இங்க செலக்ட் பண்ணி ஃபில் பண்ணலாம். என் கேஸ்ல ஃபாதரோட டீடைல்ஸ் இருக்கு. அதனால நான் ஃபாதர் செலக்ட் பண்ணி சர்ச் கிளிக் பண்ணிட்டேன். சர்ச் கிளிக் பண்ணதும் டூ தௌசண்ட் த்ரீ ரெக்கார்ட்ஸ்ல இருந்த ஃபேமிலி டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல ஃபெச் ஆகி வந்துச்சு.
இந்த டீடைல்ஸ் வரது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனால நீங்க என்டர் பண்ணிய தகவல்கள் கரெக்டா இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ பாருங்க, என்னோட கேஸ்ல ஃபேமிலியோட ரெக்கார்டிங்க ஷோ ஆகுது. அதாவது எல்லா தகவல்களும் சரியாக ஃபில் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் "My relative detail name exists in last S I R" இருக்கும் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி கண்டினியூ கிளிக் பண்ணணும். இது உங்க ஸ்டேட் மாறியும் இருக்கும். அந்த சிச்சுவேஷன்ல அந்த ஸ்டேட் நேம் இங்க தோன்றும். அடுத்தது பர்சனல் டீடைல்ஸ் செக்ஷன் வரும். இதில் முதல்ல டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணணும். கேலண்டர் ஐகான் கிளிக் பண்ணி இயர், மந்த், டேட் சூஸ் பண்ணலாம். அடுத்தது ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும்.
அதுக்கப்புறம் பேரண்ட்ஸோட டீடைல்ஸ் கேட்கும் செக்ஷன் வரும். இதில் எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் என்டர் பண்ணும் ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு பேரண்ட்ஸோட ஓட்டர் ஐடி நம்பர்ஸ் தெரிஞ்சிருந்தா இங்க என்டர் பண்ணலாம். தெரியலனா ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். கிடைப்பது கிடைத்தால் என்டர் பண்ணிக்கலாம். பட் ஒரு முக்கியமான விஷயம், இந்த செக்ஷன்ஸ்ல எப்போதும் பேரண்ட்ஸோட நேம்ஸ் மேண்டேட்ரி. பெயர் மறக்காம என்டர் பண்ணணும். ஆனால் EPIC number optional. EPIC number தெரியலனா அந்த பாக்ஸ் எம்டியாவே விடலாம். யாராவது வயசு ரொம்ப அதிகமா இருக்கும்போது அவர்களுடைய பேரண்ட்ஸ் மறைந்திருக்கலாம். அந்த சிச்சுவேஷன்ல அவர்களுடைய டீடைல்ஸ் கிடைக்க முடியாது. அதனால தான் இந்த ஃபீல்ட்ஸ ஆப்ஷனலா வச்சிருப்பாங்க. வேண்டும்னா பிளாங்காவே விடலாம். ஆனா ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த செக்ஷன்ஸ்ல ஓட்டர் ஐடி நம்பர்ஸ் தேவையான இடங்களில் சரியாக என்டர் பண்ணலனா ஃபார்ம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகாது. அதனால அவைலபிள் இருக்கும் தகவலை முறையாக தான் என்டர் பண்ணணும். மேலும் இந்த ஃபீல்ட்ஸ் பிளாங்கா விடலான்னு சொல்றாங்கன்னா, எபிக் நம்பர் என்டர் பண்றப்போ மட்டும் எக்ஸ்ட்ரா கவனம் தேவை. ஏன்னா பழைய ஓட்டர் கார்ட்ஸ்ல ஃபார்மேட் பல முறை மாற்றப்பட்டிருக்கு. சீரியல் நம்பர்ஸ் கூட சில முறை மாற்றப்பட்டிருக்கலாம். அதனால டீடைல்ஸ் ஃபில் பண்ணும்போது ரெக்கார்ட் சரியானதா கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இங்கே நாம பேரண்ட்ஸ் நேமும் எபிக் நம்பரும் என்டர் பண்ணிட்டோம். அப்புறம் ஸ்பௌஸ் நேம், அதாவது வாழ்க்கை துணை பெயர் என்டர் பண்ணுற ஆப்ஷன் வரும். ஜெண்டர் நியூட்ரல் விதிமுறைக்கு இதை இப்படிதான் புரிஞ்சுக்கணும். திருமணமானவர்களானால் வாழ்க்கை துணை பெயர் என்டர் பண்ணணும். அவர்களுடைய எபிக் நம்பர் இருந்தா அது கூட என்டர் பண்ணலாம். திருமணம் ஆகலைனா இந்த ஃபீல்டு எம்டியாவே விடலாம். அதுக்கப்புறம் பிளேஸ் ஆஃப் சப்மிஷன் செக்ஷன் வரும். நீங்க எந்த இடத்திலிருந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த ஊர், நகரம் அல்லது தேசில் பெயரை என்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் photo upload பண்ண சொல்லும். போட்டோ சைஸ் மேக்சிமம் ரெண்டு எம்பி இருக்கணும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: மொபைல் போன்லயே போட்டோ கேப்சர் பண்ணலாம். போட்டோ பாஸ்போர்ட் சைஸா இருக்கணும். இந்த சேம் போட்டோ தான் ஃபியூச்சர்ல புதிய ஓட்டர் கார்டுல பிரிண்ட் ஆகும். அதனால போட்டோ கிளியராவும் சரியான லைட்டிங்லவும் இருக்கணும். இப்போ இந்த போட்டோவை செலக்ட் பண்ணணும். பிரவுஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த இமேஜை சூஸ் பண்ணி ஓபன் கிளிக் பண்ணுங்க. போட்டோ ஜூம் பண்ணணும்னு இருந்தா, போட்டோக்கு ஜூம் தேவைனா அல்லது ஸ்ட்ரெயிட் இல்லாம இருந்தா ரொட்டேட் பண்ணணும்னா இங்க அதையும் ஈஸியா செய்யலாம். எனக்கு போட்டோ பர்ஃபெக்ட்டா இருக்கு. அதனால சேவ் கிளிக் பண்ணிட்டேன். இப்படிதான் போட்டோ அப்லோட் ஆகிடும்.
ஃபார்ம்ல கேட்ட முக்கியமான டீடைல்ஸ் எல்லாம் நம்ம என்டர் பண்ணிட்டோம். இப்போ ப்ரிவ்யூ ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபார்ம் முழுவதையும் ஒரு தடவை சரியாக செக் பண்ணிக்கணும். என் கேஸ்ல எல்லா டீடைல்ஸும் கரெக்ட், ஏன்னா பல தகவல்கள் ஆட்டோஃபெச் ஆகிடுச்சு. அடுத்தது ஐ ஹியர்பை ஆப்ஷன் டிக் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணணும். சப்மிட் பண்ணறதுக்கு பிறகு ஆன்லைன் சப்மிஷன் நடக்கும்போது ஆதார் அத்தென்டிகேஷன் கேட்கும். அதனால தான் ஆரம்பத்திலேயே பெயர் ஆதாருக்கு எக்ஸாக்டா மேட்ச் ஆகணும்னு சொல்லிச்சோம். இங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணி கெட் ஓடிபி கிளிக் பண்ணணும். வெரிஃபிகேஷனுக்காக போனுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை மெசேஜ்ல இருந்து எடுத்து என்டர் பண்ணிக்கோங்க. பிறகு ஐ ஹியர்பை டிக் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணுங்க. இதோ, நம்மோட என்யூமரேஷன் ஃபார்ம் வெற்றிகரமாக சப்மிட் ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு சக்சஸ் மெசேஜ் ஸ்கிரீன்ல வரும். ஃபார்ம் சப்மிட் ஆன பிறகு உங்களுக்கு வேற யாரிடமும் போய் எதையும் செய்ய தேவையில்லை. கிடைக்கிற ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணி சேஃபா வச்சுக்கலாம். போன்லயும் மெசேஜ் வரும், என்யூமரேஷன் ஃபார்ம் சப்மிட் ஆகிடுச்சுன்னு. கவர்மெண்ட் புதிய ஓட்டர் லிஸ்ட் தயார் பண்ணும்போது நீங்க என்யூமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி ஃபேமிலியோட டீடைல்ஸ் என்டர் பண்ணியிருந்தா உங்க பெயர் ஓட்டர் லிஸ்ட்ல தொடர்ந்து இருக்கும். இது எல்லாம் online-ஆ செய்ய முடியும். குறிப்பா பிஎல்ஓ வீட்டுல வராத நேரங்களிலும் அல்லது பிசிக்கல் ஃபார்ம் கிடைக்காத போதோ, அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ப்ராசஸை எனி டைம் நீங்களே ஆன்லைன்ல முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவர்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம அடுத்த வீடியோல சந்திப்போம். Until then, good bye.